ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சீதா அருணுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவர் ஃபோனே எடுக்கலை. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கே போகிறாங்க சீதா. அங்கே போனால் அவங்க அம்மா வந்து ரொம்ப டயர்டாக உட்காந்துட்ருக்காங்க. என்னாச்சுமா, ஏன் உடம்புக்கு முடியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாத்திரை போடலை, காலையில் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமே நான் இங்கே வந்துடுவேன்ல, கண்டிப்பாக நானே உங்களுக்கு மாத்திரை கரெக்டாக எடுத்து கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீ எப்படிம்மா இங்கே வருவ, அதான் உங்கள் மாமா ஒத்துக்கலையே, எப்படா நீ வருவேன்னு இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, மாமா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு, அதை சொல்கிறதுக்காக தான் அவருக்கு ஃபோன் பண்ணேன், எங்கே போயிட்டார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அவங்க. சரி இருங்க நான் மாத்திரை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சீதா வந்து அவங்களுக்கான மாத்திரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. அந்த டேப்லெட் அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அருண் வந்துடுறாரு. எங்கே தான் போனீங்க, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபோனை வீட்டிலே மறந்து வச்சுட்டு போயிட்டேன், எடுக்கிறதுக்காக தான் இப்போ வந்தேன், நீ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ண இந்த நேரத்துலலாம் நீ ஃபோன் பண்ண மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்கிறாடாவ அப்படின்ட்டு, மா காலையில் உனக்கு மாத்திரையே கொடுக்க மறந்துட்டேம்மா அப்படின்ட்டு போய் எடுக்கிறாரு அருண். இல்லை இப்போ தான் சீதா கொடுத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் சீதா வேணுன்றது அப்படின்னு அருண் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, எங்கள் மாமா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. அருணுக்கு டவுட் வருது, அவ்வளோ சீக்கிரம்லாம் முத்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல வாய்ப்பு இல்லையே, வேற ஏதாவது உள்ளுக்குள்ளே மனசில் வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்கிற மாதிரி பண்ணிட்டு அவமானப்படுத்த முடிவு பண்ணுவானோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. சீதா நீ சொல்கிறத என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நம்பிதான் ஆகணும், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு, வேணா இப்போவே ஃபோன் பண்ணி பேசட்டுமா அப்படின்றாங்க. ஃபோன் பண்ண பார்க்கலாம் அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீதா முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாமா நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டீங்க அப்படின்னு அருண் கிட்ட சொன்னேன், அவர் நம்ப மாட்டேங்கிறாரு, நீங்களே அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு, எனக்கு சீதாவோட சந்தோஷம் தான் முக்கியம், அதுக்கு முன்னாடி எதுவுமே முக்கியம் இல்லை, அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் பயந்த மாதிரி ஒரு வேளை உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது நடந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், அதையும் இப்போவே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாளைக்கு வந்துருங்க பொண்ணு பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லிடுறாங்க. இதுவே வந்து பெரிய ஈகோவாக இருக்குது அருணுக்கு, இவன்லாம் சம்மதம் சொல்லி தான் என் கல்யாணம் நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி. இப்போது நான் சொன்னேன்ல நீங்கள் நம்பலை, இப்போ நம்புறீங்களா அப்படின்னு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அருண் வந்து முகத்தில் சந்தோஷமும் இல்லாமல் துக்கமும் இல்லாமல் ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது அவருக்கு. முத்துவை ஹேண்டில் பண்ணவே பிடிக்கல. இப்போ சரி நான் கிளம்புறேன், அம்மாவுக்கு டேப்லெட் கொடுத்துட்டேன், ஞாபகம் மறதியில் திரும்பவும் கொடுத்துட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு நான் வந்துடுவேன், அவர் என்ன உங்களை பார்த்துக்கிறது, நான் உங்களுக்கு டைமுக்கு மாத்திரை கொடுக்கறது சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ நல்ல பொண்ணு இல்லடா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எப்படியோ அருண் நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க மாமா சம்மதிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மா எனக்கு என்னமோ அந்த ஆள் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்றாங்க.
என்னம்மா என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாம், இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கான்னா கண்டிப்பாக இதில் வேற ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாத்தையுமே சந்தேகமாகவே பாருடா, உன்னை போலீஸ் எதுக்கு தான் படிக்க வச்சனோன்னு இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சலிச்சுக்கிறாங்க. போய் நாளைக்கு போகிறதுக்கான வேலைகளெல்லாம் பாரு, என்னென்ன வாங்கணும் அதெல்லாம் பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சீதா ரொம்ப ஆசை ஆசையாக முத்து வாங்கிட்டு வந்த அந்த புடவையை கட்டிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அருண் வீட்டில் இருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க, அருணும் அருணோட அம்மாவும். பொண்ணு பார்க்க வந்த நேரத்தில் நம்ம அண்ணாமலை அப்புறம் முத்து மீனா மூணு பேருமே இவங்களும் வந்திருக்காங்க. ஓகே, பொண்ணு பிடிச்சிருக்குது, அடுத்து என்ன நிச்சயம் பண்ணுறதா என்ன பண்ணுறது அப்படின்லாம் சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தேவையில்லாத செலவு, நம்ம டைரெக்டாக கல்யாணம் என்னைக்குன்னு பிளான் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அருண். சரி ஓகே அப்படின்ட்டு, உங்களுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அப்போ தான் அவர் இருந்துட்டு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு. என்ன கேட்க போகிற அப்படின்றாங்க. இல்லை, நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்கு வருவாங்க, என்னோட ஹையர் அத்தாரிட்டிஸ்லாம் வருவாங்க, அந்த இடத்துல யாரும் குடிச்சிட்டு மட்டும் அவமானப்படுத்த வேண்டாம், குடிக்க வேண்டாம், குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அருணோட பிளான் என்ன அப்படின்னா, முத்துவால் குடிக்காமல் இருக்கணும்னு முடிவு பண்ணாலும் கூட ஏதாவது ஒன்று பண்ணி குடிக்க வச்சு கல்யாணத்துக்கு வர வச்சு அவமானப்படுத்த வைக்கணும் அப்படிங்கிறது தான் பிளானே. ஏன்னா முத்து அந்த அளவுக்கு வந்து அருணை டீஸ் பண்ணியிருக்காரு. சீதா விஷயத்தில் சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடந்துட்டும் கூட இப்போ வரைக்கும் முத்துவோட சம்மதத்துக்காக காத்திருக்க வச்சது இது எல்லாமே வந்து பிடிக்கவே இல்லை அருணுக்கு. அதுக்காக தான் அவரை பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு அருண். ஆரம்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம போனது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டது, தப்பாக புரிஞ்சுக்கிட்டது எல்லாமே வந்து ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஆனால் கல்யாண விஷயத்தில் சீதாவுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சும் கூட இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்கு இத்தனை நாள் இழுக்கடிச்சான்ல, அவனை இந்த கல்யாணத்திலேயே இல்லாத மாதிரி பண்ணுறேன், அவன் இந்த கல்யாணத்தை முன்னின்று நடத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அருண் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போது நம்ம சீதா பார்த்தீங்கன்னா அருணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உங்களுக்கு சந்தோஷமா, நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பவே இல்லை, இங்கே வந்து பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தானே உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நிஜமாவே நான் நம்பலை உங்கள் மாமாவை அப்படின்றாங்க. ஓகே அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் அப்படி பேசியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பேசினேன் அப்படின்ட்டு. இல்லை, குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு யாரும் வர வேண்டாம் அப்படின்னு அங்கே எங்கள் மாமா இருக்கும்போது சொன்னீங்க, அவர் ட்ரிங்க் பண்ணுறாருங்கிறதுக்காக தானே சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அதனால தான் சொன்னேன், அவனால் குடிக்காமல் இருக்க முடியாது அப்படின்ட்டு. அவன் இவன்லாம் சொல்லாதீங்க, அதான் சகலிங்க ஆக போறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவனுக்கெல்லாம் என்னால் மரியாதை கொடுக்க முடியாது, நீ வேணா கொடுத்துக்கோ மரியாதை, உன் அக்கா புருஷங்கிறதுக்காக உன் அக்காவுக்கு கொடுக்குற மரியாதையை உன் மாமனுக்கும் கொடுப்பேன்னு நீ எதிர்பார்க்காத, எனக்கு அவன் எதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நம்ம கல்யாணமே நடக்காது அருண் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் நடந்துருச்சு, அவங்க ஏதோ கஷ்டப்படுவாங்கங்கிறதுக்காக தானே இந்த விஷயத்தை மறைச்சேன். நான் நினச்சிருந்தா நான் சீதாவை கல்யாணம் பண்ணிட்டா உன்னால் என்ன முடியுமோ பார்த்துக்கூடான்னு சொல்லியிருக்க முடியும். அவன் என்னை நிறைய ஈகோவை டச் பண்ணியிருக்கான், அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா அப்புறம் நான் தேவையில்லாத தப்பான முடிவு எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தப்பான முடிவு எடுத்துருவேன், நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தான் உன் புருஷன், எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இன்னமும் உன் மாமாவுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அது வேற, அவரை எங்கள் அப்பா ஸ்தானத்தில் வச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா இரு, அப்பா வேற மாமா வேற, அவர் எப்படி பார்த்தாலும் உன் அக்கா புருஷன் தானே, அவருக்கு ஒன்றும் நீ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை. இதுக்கு முன்னாடி எப்படியோ இப்போது எனக்கு தான் நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையுமே வந்து நான் இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன். ஏன்னா முத்து முத்துன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறவங்க இனிமே என்னதான் பெருசாக நினைக்க போகிறாங்க, அதை நான் நடத்தி தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உங்கள் குணத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், நீங்களாக எதுவும் பண்ண தேவையில்லை. எங்கள் மாமா புரிஞ்சுக்கிட்டாரு, புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த கல்யாண ஏற்பாடே. என் வாழ்க்கையில் முக்கியமான முடிவு எடுக்கும்போது அவர் யோசிக்கணும்னு நினச்சாரு, நிறைய யோசிச்சு பார்த்தாரு. உங்களோட கேரக்டரை அவர் வேற மாதிரி பார்த்துருக்காரு, அதனால தான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னார். ஆனால் இப்போது அப்படி இல்லை, உங்களை புரிஞ்சுக்கிட்டாரு. எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து என்னோட வாழ்க்கையை கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு அவர் என் மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஏதாவது தேவையில்லாமல் பண்ணீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்திடுவாரு ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் ஒரு சீனும் கிடையாது. அவன் யார் ஏன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு, அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, ஏதாவது பேசினா நான் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டேன்டா, சும்மா உனக்கு மரியாதை கொடுக்கணுமேங்கிறதுக்காக தான் சீதா இத்தனை நாள் என்னை காத்திருக்க வச்சா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு காரியத்தை மட்டும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சீதா எவ்வளவோ அருணுக்கு சொல்கிறாங்க. அப்போவுமே முத்துவை ஏதாவது ஒரு இடத்துல பழி வாங்க முடியுமா அப்படின்னு தான் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. சரி, இது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, மாமா அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவார் என்னோட லைஃப் அப்படிங்கிறதுனால அப்படின்ட்டு மீனா வந்து சீதா வந்து கொஞ்சம் கேஷுவலாக விட்டுட்டாங்க இந்த விஷயத்த. இப்போது நம்ம சீதாவுக்கும் அருணுக்கும் நடக்க போகிற அந்த கல்யாணத்துக்கு நிறைய, அதாவது என்னெல்லாம் சீர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் முத்து நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்காக பணம் சேர்த்து வச்சுருக்கீங்க, அந்த பணத்தை சீதாவுக்கு செலவு பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் என் வீட்டில் ஒரு தங்கச்சி பிறந்திருந்தா நான் பண்ணியிருக்க மாட்டேனா, உன் தங்கச்சி வேற என் தங்கச்சி வேறையா அப்படின்னு முத்து சீதாவை அவ்வளோ யோசிக்கிறாரு. ஸோ மீனாவோட அம்மா கிட்ட போய் பேசிட்டு நம்ம எப்படியும் இந்த கல்யாணத்தை சிம்பிளாக தான் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஸ்டேட்டஸ் வேறு, அவங்க கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க, கண்டிப்பாக கிராண்டாக பண்ணணும்லாம் ஆசையாக இருக்கும். அருண் சொன்ன மாதிரி அவங்களோட ஆஃபீஸர்ஸ்லாம் வருவாங்க. ஸோ அங்கே அந்த இடத்துல வந்து நம்ம அவமானப்பட்டு நிற்க முடியாது. அந்த வீட்டில் சீதா போகும்போது கெத்தாக போய் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முத்து சொல்லிட்டு இருக்காரு. வேண்டாம் மாப்பிள்ள, தேவையில்லாமல் எதுக்கு செலவு வச்சுக்கிட்டு நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன்ல, சீதாவோட கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணுறேன், அவங்க எதிர்பார்த்துருக்கவே கூடாது, எப்படியும் அவங்க சிம்பிளாக தான் பண்ணுவாங்கன்னு நம்மளை நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம ரொம்ப கிராண்டாக பண்ணி அசத்திடணும், அருண் அப்படியே அசந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம். அருண் மேலே கோவம் இருந்தாலும் கூட சீதாவோட புருஷன் அப்படிங்கிற அந்த மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் இப்போ இருந்தே முத்து. இந்த இடத்துல தான் வந்து நம்ம சீதாவை ஜுவல்ஸு நகையெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்காக நகை கடைக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. நான் இன்னும் ஒரு 1 hour வேலை இருக்கும், அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு அவங்க ஹாஸ்பிட்டல்லே பிஸி ஆகிடுறாங்க. சரி, நான் உன் அக்கா என் ஃப்ரெண்டெல்லாம் போய் கடையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. காரில் வழக்கமாக போவாங்க, இப்போது டூ வீலரில் போகிறாங்க. போகும்போது செல்வம் தான் வண்டி ஓட்டுறாரு. முத்து செல்வம் ரெண்டு பேருமே வந்து ஹெல்மெட் போடலை. ப்ளஸ் செல்வம் வந்து லைட்டாக ட்ரிங்க் பண்ணியிருக்காரு, நான் வரலடான்னு சொன்னாங்க, அதையும் கேட்காம கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு நம்ம முத்து. இப்போ அவங்க ரெண்டு பேரையும் டிராஃபிக் போலீஸான அருண் வந்து பிடிச்சிடுறாரு. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்ட்டு, என்ன தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே டீஸ் பண்றாரு நம்ம அருண். இல்லை நகை அதாவது கல்யாணத்துக்காக நகை துணிமணியெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம் பேசும்போது தெரியுது லைட்டாக ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கல்யாணத்துக்கு நகை வாங்குறேன் துணி வாங்குறேன்னு சொன்னால் உன்னை விட்டுருவேன்னு நினச்சியா, நீ பண்ணது தப்பு தானே அப்படின்னு. நான் குடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வண்டி ஓட்டினவன் குடிச்சிருக்கான்ல அப்படின்ட்டு மரியாதையாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்னு, இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதம் சொல்லிட்ட அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையுமே உன்கிட்ட மரியாதை கொடுப்பேன், உனக்கு கூட கும்பிடு போடுவேன்னு நினச்சியா, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ சம்மதிக்கலைனாலும் இந்த கல்யாணம் நடந்திருக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தாவே எனக்கு அது போதும், நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணவெல்லாம் வரல, ஏதோ ஞாபகத்தில் ஒரு சந்தோஷத்தில் கிளம்பி வந்துட்டேன், மன்னிச்சிடுங்க, நான் வேணால் ஃபைன் கட்டிடுறேன் அப்படின்ட்டு. ஃபைன் கட்டினா விட்டுடுவேன்னு நான் ஏதாவது சொன்னேன் அவங்ககிட்ட அப்படின்றாங்க. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. அருண் கிட்ட இனி பிரச்சனை பண்ணக்கூடாதுங்கிற மனநிலைமையில முத்து இருக்கிறதுனால நீ வண்டியை விட்டுட்டு போ அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி நான் வண்டியை விட்டுடுறேன் அப்படின்ட்டு, வண்டி திருப்பி கடைக்கு விடலாம் நான் எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி காரை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காரில் கிளம்பி போகிறாங்க. இப்போது குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாங்க அப்படின்றதுனால அவர் மேலே கேஸு போடுறேன்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சீதா வந்து கால் பண்ணுறாங்க அருணுக்கு. கல்யாணத்துக்கு நகை புடவையெல்லாம் எடுக்கிறதுக்காக மாமா கடைக்கு வர சொன்னார், எனக்கு இன்னொரு அரை மணி நேரம் வேலை இருக்குது, நான் வந்துடுறேன், நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு வரீங்களா, ரெண்டு பேரும் போகலாம், நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சீதா. இல்லை நான் இங்கே முக்கியமான விஷயம் கேஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி நீங்கள் கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சீதாவுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, சீதா வந்து அருணை நல்ல விதமாக தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம அருண். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்த காரில் கிளம்பி துணி கடைக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு ட்ரெஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது சீதா ஏன் இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவா வந்துடுறேன்னு சொன்னா அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது சீதா அங்கே வந்துட்டாங்க. வரவும் அவங்க செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அருண் வரேன்னு சொன்னார் அப்படின்ட்டு, அவர் வர வாய்ப்பு இல்லை நீ பாரு அப்படின்னு சொல்லி சீதாவே செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க ஃபோர்ஸ் பண்ணி. அப்போ அருண் வந்துடுறாரு. என்னை வர சொன்ன, நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும்னு சொன்ன, நீ ஏன் செலக்ட் பண்ணிட்ட அப்படின்றாங்க. அப்போது சீதாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இல்லை நீங்கள் வரமாட்டீங்கன்னு மாமா சொன்னார் அதனால தான் அப்படின்ட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டீங்களோன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. ஆமாம் இவர் பெரிய இவர்கிட்ட நான் உட்காந்து கலந்து பேசுறதுக்கு எல்லாத்தையும் நீ கூப்பிட்டேன்னு உனக்கு மரியாதை கொடுத்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தா நீயா செலக்ட் பண்ணிட்டல அப்படின்றாங்க. சீதாவுக்கு அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. முத்துவும் மீனாவும் இதுதான் உன் கலருக்கு நல்லா எடுப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனாலயே அவங்களுக்கு எது பிடிக்கல அப்படின்னு ஒதுக்கி வச்சாங்களோ அதுலேருந்து செலக்ட் பண்ணி இதுதான் உனக்கு நல்லா இருக்கும், கட்டிக்க போகிறவன் நான் சொல்கிறேன்ல அப்படின்னு அவங்களுக்கு பிடிக்காத ஒரு சாரியை எடுத்து சீதா கிட்ட கொடுத்து இதை தான் நீ கட்டிக்கணும் அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நகை கடைக்கு போகிறாங்க. அங்கேயுமே முத்துவும் மீனாவும் எதையெல்லாம் காமிக்கிறாங்களோ அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. அவங்க பட்ஜெட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற அமௌண்ட்டை வந்து அந்த அளவுக்கு அமௌண்ட் இருக்கிற ஒரு ஜுவல்ஸை செலக்ட் பண்ணி இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த பணத்தில் தான் வந்து எல்லா நகையும் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் எதுக்கு என்ன செலக்ட் பண்ண கூப்பிடணும்? நான் வாங்கும்போது நான் செலக்ட் பண்ணியிருப்பேன், நீங்கள் வாங்குறத நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு அருண் வெளியே போய் நிற்கிறாரு. மாமா அவர் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே இதில் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்குது, நம்ம பணம் கொடுக்குறோம், அவர் செலக்ட் பண்ணணும்னு நினச்சாரு, அவருக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிட்டாரு, நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்குன்னு அவருக்கு தெரியாதுல்ல, பரவாயில்ல விடு சீதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தர்ம சங்கடமாக இருக்குது, அருண் ஏன் அப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சீதாவுக்கு உள்ளுக்குள்ளே கோவம் வந்துட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தோடு, நெக்லஸ் அந்த மாதிரி ஒரு சில ஜுவல்ஸ்லாம் வாங்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் பணம் பே பண்ணிட்டாரு நம்ம முத்து. இப்போ வெளியே போகும்போது சரி நான் மாமா கூடவே வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் யூனிஃபார்மில் இருக்கீங்க, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சீதா சொல்ல, என் கூட தான் நீ வரணும் அப்படின்னு கத்துறாரு. இல்லை கையில் நகையெல்லாம் இருக்குது, நான் கார்லேயே போயிடுறேனே அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க சீதா. ஆனால் அருண் வந்து கேட்குறதே இல்லை, திரும்ப திரும்ப சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ எதுக்கு நீங்கள் கத்துறீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. சரி சரி வேண்டாம், சண்டை வேண்டாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சீதா வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க எல்லாரையும். சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு முக்கியமாக மாலை ஆர்டர் கொடுக்கணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் செல்வமும் நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் காரில் போயிடுறாங்க. என்னோடய பைக்கை வந்து அருண் தான் எடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி முத்து நேராகவே சீதா கிட்ட சொல்லிடுறாங்க. நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால அவங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி தான் செல்வம் லைட்டாக ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தான், அதனால வண்டியை அருண் பிடிச்சி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் அந்த வண்டியை கொடுத்துருங்களேன் அவர்கிட்ட அப்படின்றாங்க. சாப்பிட போகலான்னு சொன்னியே அப்படின்ட்டு எதிரில் இருக்குல்ல அந்த ஜூஸ் ஷாப்லேயே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சீதாவை அருண் வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன் என் மேலே ஏதாவது கோவமா, ஏன் முறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறேன், ஆனால் நான் மாமா கூட தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறேன், அதுக்கு என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு அப்புறமும் உங்கள் மாமா கூட தான் நீ போவியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு வார்த்தை கேட்குறாரு. மாமா நீங்கள் எதுவும் பேசாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சீதா சைகை பண்ணுறாங்க. முத்துவும் அமைதி ஆயிடுறாரு. அதே நேரத்தில் வேணும்னே முத்துவை ஏதாவது பேச வைக்கணுங்கிறதுக்காக அருண் வந்து திமிரு பிடிச்சதனமாக பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து என்னமோ நீ சம்மதிச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக உனக்கிட்ட கூட கும்பிட போட்டு உன் காலை பிடிச்சிக்கிட்டு சுற்றுவேன்னு நினச்சியா? சீதாவும் நானும் ஏற்கனவே கல்யாணத்தை முடிச்சிட்டோம், நீ இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமே, நீ இந்த கல்யாணத்துக்கு வராமல் இருந்தால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சீதாவுக்கு கோவம் வந்துடுது. என்ன பேசுறீங்க நீங்கள், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் தான். முத்துவுக்கு அது ஷாக்கிங்காக இருக்குது, இருந்தாலும் அவர் பெருசாக ரியாக்ட் பண்ணலை. சீதா அவளோட லைஃப் அவ என்னமோ பண்ணிட்டு போகட்டும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. அந்த அளவுக்கு அருண் பேசிட்டாரு. இப்போது நம்ம அருண் வந்து வெறுப்பேத்துறதா நினச்சிக்கிட்டு முத்துவை இதெல்லாம் பேசுகிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டோம், கல்யாணம் பண்ணி வச்சது யாருன்னு தெரியும்ல, உங்கள் ஒய்ஃபு சீதாவோட அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கூட பிறந்த தங்கச்சிங்கிற அக்கறை இருந்துச்சு, அதனால எதையும் யோசிக்காமல் என் மேலே இருக்கிற கோவத்தை கூட மறந்துட்டு கல்யாணத்துக்கு வந்து கல்யாணத்தை அவங்களே முன்ன நின்று நடத்தி வச்சாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் தங்கச்சியாக இருந்தாலும் இல்லை உங்கள் வீட்டில் பிறந்தவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்காக ஸ்டெப் எடுத்திருப்பீங்க.
சீதா வந்து பொண்டாட்டியோட தங்கச்சி தானே, உன் புத்தியை காட்டிட்டு அதனால தான் அவளோட லைஃப் வீணாக போயிருக்கும்ல. ஒரு வேளை நீ என்னை சூஸ் பண்ணாமல் இருந்தீன்னா, நீ ஒத்துக்கலைன்னா அவள் என்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தா. ஆனால் நான் தான் அவளை பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன். ஆனால் நீ நினச்சது நடக்கலைல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் போலீஸ்காரனுக்கும் சாமானியனுக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி எதை எதையோ தேவையில்லாமல் முடிச்சு போட்டு அவரை டீஸ் பண்ணிட்டு இருக்காரு, பயங்கரமாக வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காரு. போதும் நிறுத்துங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இதுக்கே கோவப்படுற சீதா, கவலைப்படாத, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, கல்யாணத்துல யாரும் குடிச்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக உங்க மாமா குடிச்சிட்டு தான் வருவார். அப்படி அவர் குடிக்காம வந்தாலும் நான் விட மாட்டேன், எப்படியாவது குடிக்க வச்சிருவேன், அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துவேன், இதுதான் என் திட்டமே அப்படின்லாம் சொல்றாங்க. போதும் நிறுத்துறீங்களா, இதுக்கு மேலே நீங்க பேசுனீங்கன்னா மரியாதை இருக்காது அப்படின்னு. என்ன நீ என்கிட்டயே எப்படி பேசுற அப்படின்றாங்க. வேற எப்படி பேசுவாங்க, அவர் எங்கள் அப்பா ஸ்தானத்துல தான் நான் பார்க்குறேன், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்தவர் நீங்கள் எங்களுக்காக என்ன பண்ணியிருப்பீங்க பெருசா, எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அக்கா தான் எங்களுக்கு எல்லாமாவும் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கும் போது எங்கள் மாமாவும் எங்கள் அக்காவுக்கு ஈக்குவலாக எங்களுக்காக யோசிச்சாரு, எல்லாத்தையும் பண்ணாரு. அவரை போய் இப்படி பேசுறீங்க, அவரை அவமானப்படுத்தி தான் உங்கள் கூட நான் வாழணும், உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அப்படி ஒரு கல்யாணம் அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை. எங்கள் மாமா அதை சம்மதிச்சால மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு எங்கள் அம்மா சொல்லும்போது நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணம், நீங்கள் நான் எப்படி பார்த்தாலும் முத்து மாமா தப்பாக புரிஞ்சிருக்காரு உங்களன்னு நினச்சேன். ஆனால் அவர் என்னமோ உங்களை கரெக்டாக தான் புரிஞ்சிருந்திருக்கிறாரு, எனக்கு தான் தெரியாமல் போச்சு, அதை காதலில் எனக்கு எல்லாமே தப்பாக புரிஞ்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சீதா ஓவராக பேசுகிற, எனக்கு கோவம் உன் மாமா மேலே மட்டும்தான், உன் மேலெல்லாம் கிடையாது. நிஜமாவே நான் உன்னை மனசார விரும்புகிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான் உங்கள் மாமனுக்கு நான் கொடுக்குற சரியான பதிலடியாக இருக்கும் அப்படின்னு. எங்கள் மாமாவை பழி வாங்குறதுக்கும் அவருக்கு பதிலடி கொடுக்கறதுக்கும் தான் இந்த கல்யாணத்தை நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த கல்யாணம் நடக்கவே தேவையில்லை, வாங்க மாமா போகலாம் அப்படின்னு முத்துவை சீதா கூப்பிட்டு கிளம்புறாங்க. சீதா நீ அவசரப்படுற, தேவையில்லாமல் வார்த்தை விடுற அப்படின்லாம் முத்து எவ்வளவோ சொல்கிறாரு. பேசுறதையும் பேசிட்டு என்னெல்லாம் சொல்லிவிடணுமோ சொல்லிவிட்டுட்டு இப்போ என்னடா நடிக்கிற அப்படின்னு அவங்க கிட்ட திட்டுறாங்க நம்ம அருண். ஆனால் முத்து வந்து அந்த இடத்துல கோவப்படுறதில்ல. நீங்கள் எப்போவுமே என்னை தப்பான பார்வையில் பார்க்குறீங்க, உங்களுக்கு நான் அப்படி தான் தெரிவேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, பேசினபடி இந்த கல்யாணம் நடக்கும், உங்களுக்கு என்ன, நான் வரக்கூடாது கல்யாணத்துக்கு, அதையும் மீறி வந்தால் அவமானப்படுத்துவீங்க அப்படி தானே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையே செய்யுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வரணும்னு நினச்சா வரேன், ஆனால் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவமானப்படுத்தினாலும் எனக்கு அதையும் நான் சம்மதி ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு, பட் இந்த கல்யாணம் நடக்கணும், சீதாவுக்காக இருக்கட்டும், சீதாவோட அம்மாவுக்காக இருக்கட்டும், சீதாவோட அக்காவுக்கா அதாவது மீனாவுக்காக இருக்கட்டும், இந்த கல்யாணம் நடக்கிறது அவங்களோட சந்தோஷம். சீதாவோட வாழ்க்கை ஒரு நல்ல ஆள்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்கிட்ட கோவத்தை காமிங்க, எவ்வளோ வேணால் என்கிட்ட சண்டை போடுங்க, ஏன் என்னை தூக்கி ஜெயிலில் கூட வைங்க உங்கள் கோவம் போகிற வரைக்கும், ஆனால் உங்களோட கோவத்தை சீதா மேலே காமிக்கிறீங்க அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சதுன்னா அப்போ தான் நீங்கள் முத்துவோட இன்னொரு முகத்தை பார்க்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை கூட்டிகிட்டு முத்து கிளம்பிடுறாரு. ஆனால் எனக்கு அருண் வேண்டவே வேண்டாம், என் மாமாவை இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, மாமா மேலே இவ்வளோ ஒரு பகையில் இருக்காரு, அது மட்டும் இல்லை மாமாவை இந்த கல்யாணத்துக்கே வரக்கூடாது, வந்து அவமானப்படுத்துவேன்னு சொல்கிற மனுஷன் கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னு நம்ம சீதா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு முத்து சொல்கிறாரு, ஆனாலும் சொல்லி தான் தீருவேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சீதா வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து மீனா தான் இந்த கல்யாணத்தை முன்னின்று நடத்தி வச்சாங்க அப்படிங்கிறது அவருக்கு கோபமாக தான் இருக்கும். கோபமாக இருந்தாலும் கூட அவளோட தங்கச்சி வாழ்க்கையில் முடிவு எடுத்துட்டா. நம்ம தான் அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டோம், தேவையில்லாமல் பேசி எல்லாரையுமே வந்து காயப்படுத்தியிருக்கிறோம், நம்ம தான் புரிஞ்சுக்காமல் இருந்திருக்கணும். முத்துவுக்கும் ஒரு பக்கம் குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நம்ம சீதா அந்த முடிவுலேயே ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்களா? முத்து இறங்கி வந்து இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு வேற ஏதாவது பண்ண போகிறாரா? இல்லை அருண் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அருண் ஏதாவது டிமாண்ட் பண்ண போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும். ஆனால் முத்துவுக்கு கஷ்டம். முத்து இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி தான் இந்த கல்யாணத்தை நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.